கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளிலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனாகிய கடவுள் தம்முடைய பிரசன்னத்தினால் நம்மை நடத்துவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முப்பத்தி நான்காவது வசனம். என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். கவனன்ட் ஆஃப் காட், கர்த்தருடைய உடன்படிக்கை. என் ஆண்டவருடைய உடன்படிக்கை என்று சொல்லும் பொழுது அவர் யாரோடு செய்கிறார்? அவர் படைப்புகளோடு செய்கிறார். இந்த படைப்புகளுக்கு ஆண்டவர் எதை செய்ய விரும்பினாரோ அதிலே எந்த மாற்றங்களும் இல்லாதபடிக்கு என் தேவன் நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வாழ்க்கையிலே நாம் எங்காவது ஒரு இடத்தை வாங்க வேண்டும் என்று சொன்னால் அதை நாம் பதிவு செய்கிறோம். விற்கிறவர் வாங்குகிறவருக்கு இதை நீங்கள் ஆண்டு அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த பத்திரத்தை எழுதி கையொப்பமிட்டு அவர்கள் கொடுத்து விடுவார்கள். இதை வாங்கி நாம் அனுபவிக்கும் பொழுது இந்த உடன்படிக்கை மாறாமல் இருக்க வேண்டும். அந்த மாறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நாம் பதிவு செய்து விடுகிறோம். ஒரு வாகனத்தை வாங்குகிறோம், விலை கொடுத்து அதை பதிவு செய்கிறோம். ஆனால் என் ஆண்டவர் கொடுக்கிற உடன்படிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே நித்திய நித்திய காலமாய் காணப்படுகிறது. நித்திய நித்திய காலமாய் காணப்படுகிறது. எப்படிப்பட்ட ஒரு பொருளை விற்று விட்டார்கள், அதில் ஒரு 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 குறை காண்டால் அந்த குறை கண்டவர்கள் என்ன சொல்லுவார்கள்? நீங்க தான் இதை வித்தீங்க, பாருங்க இது சரியில்லைம்பாங்க. அந்த சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது விற்றவர் என்ன சொல்லுவார்? நான் இருக்கிற கண்டிஷன்ல தான் நான் வித்தேன், ஆனால் இப்போ எனக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் ஏற்படுத்தின உடன்படிக்கை, தன் மக்களோடு செய்த உடன்படிக்கையில என்னென்ன காரியங்களை கொண்டு வருகிறார் பாருங்கள். முப்பதாவது வசனத்துல, அவன் பிள்ளைகளின் நியாயங்கள் படி நடவாமல் என் வேதத்தை விட்டு விலகினால், என் வேதத்தை விட்டு விலகினால். அப்போ அந்த பயன்பாடுகளிலே உண்டான நிலைகள், என் ஆண்டவர் ஏற்படுத்தின உடன்படிக்கையில அவர் உறுதியாயிருக்கிறார். அவருடைய பிள்ளையாகிய நான் அந்த உடன்படிக்கையிலே குறைகளை கொண்டு வரும் பொழுது, முப்பத்தி ஓராவது வசனத்துல, என் கட்டளைகளை கை கொள்ளாமல் என் நியாய நியமங்களின் மீறி நடந்தால். அப்புறம் இந்த கவனன்ட் என்பது உடைந்து விடுகிறது, இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் மாறி போயிடுது. அப்புறம் பாருங்க, அவர்கள் மீறுதலை மிலாற்றினாலும் அவர்கள் அக்கிரமத்தை வாதைகள்னாலும் தண்டிப்பேன். என் ஆண்டவர் சொல்றாரு, இந்த அக்ரிமெண்ட்டை மீறி நீங்க ஏதாச்சும் செஞ்சீங்கன்னாக்க நான் உங்களை தண்டிப்பேன், நான் உங்களை தண்டிப்பேன். ஆனா என்ன சொல்றாரு அடுத்து பாருங்கள், ஆனாலும் என் கிருபை அவனை விட்டு விலகாமலும் என் உண்மை என் உண்மையில் பிசகாமலும் இருப்பேன். என் ஆண்டவர் எந்த அக்ரிமெண்ட்டை ஏற்படுத்தினாரோ அந்த அக்ரிமெண்ட்டை விட்டு அவர் மாறுகிறது இல்லை. என் ஏன் என் the God of forgiveness. ஏன் என் ஆண்டவர் இதை விட்டு மாறுவதில்லை என்று சொன்னால், என் கடவுள் மன்னிப்பின் மகத்துவம் நிறைந்தவர். Is a God of forgiveness. நான் எத்துணை முறை இறைவனுக்கு விரோதமாக அந்த உடன்படிக்கை உடைத்து போட்டாலும் கூட அவர் தெரிந்து கொண்ட நோக்கம் நம்மிலே நிறைவேறும் மட்டுமாக அவர் காத்திருக்கிற தேவனாய் காணப்படுகிறார். சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்று பத்தொன்பதாம் சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாவது வசனத்துல, உமது வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும். இந்த வசனம் அதை நான் உட்கொள்ளும் பொழுது, அதை வாங்கும் பொழுது அது என் வாழ்க்கையை சீரமைக்கும். ஒன்று யோவான் ஒன்று ஒன்பதுல அவர் மன்னிப்பில மகத்துவம் உள்ளவர் என்று பார்க்கிறோம். அந்த ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் ஒரு அற்புதமான உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கும் பொழுது அந்த உடன்படிக்கையை காத்துக்கொள்கிற பிள்ளைகளாக, உடன்படிக்கைக்கு பங்காளர்களாக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து, என் வாழ்க்கை என் ஆண்டவரோடு ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கை, அவருடைய சாயல், அவருடைய பண்பு என்னிலே இருக்கிறது என்கிற எண்ணத்தோடு அடியெடுத்து வைப்போம். நிறை நன்மைகளை தேவன் கொடுத்து நம்மை தாங்குவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கிருபையினால் எங்கள் நிரப்பும் சாமி. நீர் ஏற்படுத்தின உடன்படிக்கையை நாங்கள் மீறினாலும் கூட எங்களிடத்திலே கிருபை காண்பிக்கிற ஆண்டவர் உடன்படிக்கை மாற்றாமல் இருந்து எங்களை ஆசீர்வதியும். உமக்கு சொந்தமான பிள்ளைகளாய் எங்களை புடமிடும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.